அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இது காபாவினுடைய இமாம் கற்றுத்தந்த ஒரு அற்புதமான அமல். இது ரொம்ப இலகுவான அமலும் கூட. யா ரஸாக்கு அல்லாஹு சமது யா ரஸாக்கு, யா ரஸாக்கு அல்லாஹு சமது யா ரஸாக்கு. இதனை தாங்கள் ரமதானுடைய இந்த மாதம் முழுக்க தாங்க வண்டி ஓட்டிட்டு இருக்கிறீங்க, வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க, சமையல் கட்டில் நிற்கிறீங்க, அல்லது வந்து வெளியில ஏதாவது வேலைகள் இருக்கிறீங்க, பஸ்ல பயண பயணிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எப்படி பார்த்தாலும் இந்த அமலை தாங்க சும்மா ஓதிக்கிட்டே இருங்க. யா ரஸாக்கு அல்லாஹு சமது யா ரஸாக்கு. இது பொருளாதாரத்தினுடைய மிஷின்னு சொல்றாங்க, செல்வ செழிப்பின் மிஷின் இது. இந்த ஓதிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னா இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய சம்பவம் இருக்குது. காபாவினுடைய இமாம் எனக்கு கற்றுக் கொடுத்தாங்கன்னு சொல்லி அங்க பணிபுரியக்கூடிய ஒரு நபர் சொல்லிக் கொடுத்த ஒரு அமல் இது. அற்புதமான அமல் இது. இது பொருளாதாரத்தினுடைய ஒரு மிஷின். இன்னும் ரொம்ப இலகுவானது தானே. என்ன நீங்க தனியா அதுக்கு முசல்லா போட்டு தனியா ஒளி செஞ்சு உட்கார்ந்து இதெல்லாம் தேவையில்லை. யா ரஸாக்கு அல்லாஹு சமத் யா ரஸாக்கு. நம்ம வேலைகள்ல இருக்கும்போது அப்படியே ஓதிக்கிறோம். ஒரு டிராஃபிக்ல நிற்கிறோம், ஓதிக்கிட்டு இருக்கிறோம். வண்டி ஓட்டிக்கிட்டே இருக்கோம், ஓதிக்கிட்டே இருக்கிறோம். அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா அவருக்கு ரிசுக்கை அல்லாஹ் அளவில்லாமல் அள்ளித் தருகிறான். ரமதான் முழுக்க இந்த அமலை தாங்க செய்து கொள்ளுங்க. இலகுவான அமல், மிகப்பெரிய பயன் கொண்டாமல் தாங்க செய்து கொள்ளுங்க. இது போன்று பல்வேறு தலைப்புகளும் SADHIYAH MEDIA தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் அந்த SADHIYAH MEDIAவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க. இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இன்ஷா அல்லாஹ் மனதலைப்பில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாராபுரம் அல் மதரசத்து சாதியா ஹிஃபுல் மற்றும் ஜும்ராவினுடைய வகுப்புகளை கொண்டுள்ளது. மூன்று வருடம் ஹிஃபுலுடைய பாடம், ஐந்து வருடங்கள்ல ஆலிம் பட்டம் நம்ம இன்ஷால்லா கொடுத்துருவோம். யார் ஹிஃபுலையும் ஜும்ராவினுடைய பாடங்களையும் தேர்ச்சி பெறுகிறார்களோ பயின்று மதரசாவின் சார்பாக அவர்களுக்கு ஹாஃபில் பட்டமும் ஆலிம் பட்டமும் வழங்கப்படுகிறது. இது ஆண்கள் மதரசா, தங்கி படிக்கும் மதரசா. மதரசாவினுடைய உஸ்தாதுமார்களின் சம்பளம், சமையல்காரர்களின் சம்பளம், உணவு செலவு, தண்ணீர் செலவு, மற்ற மதரசாவினுடைய செலவுகள் அனைத்தும் பொதுமக்களுடைய உதவியை கொண்டுதான் நிகழ்ந்து வருகிறது. தாங்கள் தங்களுடைய சதகா, ஜக்காத் மற்றும் நன்கொடைகளை தாராளமாக மதரசாவிற்கு தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். மதரசாவின் உதவியாளர்களின் நல்வாழ்விற்காக வேண்டியும், பாதுகாப்பிற்காக வேண்டியும், ஆரோக்கியத்திற்காக வேண்டியும் தினசரி மாணவர்களை கொண்டு துவா செய்யப்படுகிறது. தாங்கள் நம்முடைய மதரசாவிற்கு உதவ நினைத்தால் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்கள் மதரசா என்று மட்டும் தாங்கள் வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய டீட்டெயில்ஸ் தங்கள் வரை அனுப்பி வைக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசாவின் உதவியாளர்கள் அனைவருக்கும் எல்லா விதமான வளங்களையும் நலவுகளையும் தந்து இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களுக்கு வெற்றிகளை தந்தருள் புரிவானாக, ஆரோக்கியத்தை தருவானாக. மேலும் நம்முடைய மதரசா ஹிஃபுலுடைய மதரசா மூன்று வருடம், ஜும்ராவினுடைய பாடம் ஐந்து வருடம், ஆலிம் பட்டம் ஐந்து வருடம், ஹிஃபுலு பட்டம் மூன்று வருடத்துல கொடுக்கிறோம். மாணவர்கள் ஹிஃபுலுன்னு சொன்னா குரானை மனனம் செய்வது, ஆலிம் அப்படின்னு சொன்னா குரானுடைய மார்க்க சட்ட வல்லுநராக அவர் ஆகுவது, மார்க்க அறிஞராக ஆகுவது.
தங்களுடைய பிள்ளைகளையோ அல்லது தங்களுக்கு அறிமுகமானவர்களுடைய பிள்ளைகளையோ நம்முடைய மதரசாவில் தாங்க இணைக்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தாங்கள் அட்மிஷன் என்று மட்டும் கீழ்வரக்கூடிய இந்த நம்பருக்கு தாங்க வாட்ஸ்அப் செய்தால் போதுமானது. அதனுடைய விவரங்கள் தங்களுக்கு தெளிவாக அனுப்பி வைக்கப்படும். நம்முடைய மதரசாவில் திறமையான ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் உருவாக்கும் நோக்கத்தோடு நம்ம நடத்தி வர்றோம். சிறந்த ஆலிம்களாகவும் ஹாஃபில்களாகவும் தங்களுடைய பிள்ளைகள் உருவாவார்கள் இன்ஷா அல்லாஹ். அதனுடைய முழு முயற்சியை இன்ஷா அல்லாஹ் மதரசா செய்யும். தாங்கள் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக நம்முடைய மதரசாவில் இணைக்குமாறு தங்களை அன்போடு கேட்டுக்கொள்றோம். தாங்கள் தங்களுடைய அனைத்து துவாக்களிலும் அல் மதரசத்து சாதியா கியாம நாள் வரை நிலைபெற்று இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டியோ, அதனுடைய வளர்ச்சிக்காக வேண்டியும், அதிலிருந்து சமுதாயத்திற்கு பயன் தரக்கூடிய மாணவர்கள், ஆலிம்கள், ஹாஃபில்கள் உருவாக வேண்டும் என்பதற்காக வேண்டியும் தங்களுடைய துவாவிலையும் வைத்துக் கொள்ளுங்க. அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நம் அனைவருடைய வாழ்வையும் நலவாக்குவானாக. எல்லா விதமான வளங்களையும் நலங்களையும் அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா நமக்கும் நமது குடும்பத்தார்களுக்கும் தந்து அவனது பாதுகாப்புகளை தந்தல் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.